நம்ம இடத்துல தான் இருக்குது. பாட்டு பாட்டு.
உன் பரம்பரை நீதியை மூணாவது மனுஷனுக்கு ஏன்டா விட்டு கொடுத்துட்டு வந்த? டேய், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றான். உன் பரம்பரை நீதி மூணாவது மனுஷனுக்கு ஏன் விட்டு கொடுத்து வந்த?
ஒன்னே நான் வேண்டிக்கிறேன். வீட்டுல வீரமலை காட்டிலையோ அந்த செல்லாடி முத்துறை இல்லையோ தேக்கமலை இல்லையோ, நான் உங்க காலில் வந்து நான் வெள்ளி கல்லு செல்ல வச்சு இந்த வெள்ளி செவ்வாய்க்கு வணங்கிட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச தீர்த்தத்தை ஊற்றி வணங்கிட்டு இருக்கிறேன்.
நீ மட்டும் வணங்க அதுக்கு ஆளா?
எனக்கு
இன்னும் என் பத்து புள்ள எங்க?
இல்லை இல்லை சாமி,
இன்னும் என் பத்து புள்ள எங்க?
இல்லை நான் தான்
உனக்கு மட்டும் அந்த நீதி நான் கொடுக்கல.
நாங்கள் தனியாக தான் சாமி. அப்போ அந்த காலத்துலேருந்து தனியாக தான் சாமி வச்சுக்கிறோம்.
உன்னை தனியா செய்ய சொன்னவன் எவன்டா?
எங்கள் முப்பாட்டன் காலத்தில் பா பாட்டன் காலத்துலேருந்து அங்கே தான் சாமி வணங்கிட்டோம்.
அதுக்கு ஓம் பந்தியில உறுத்தானவன் இல்லையா? நீ மட்டும்தான் இருக்கியான்னு தான் கேக்குறேன்.
மாண்டு மடிஞ்சிட்டாங்க சாமி. அந்த மாண்டு மடிஞ்சு இடைஞ்சல் பண்ணிட்டாங்க. மாண்டு மடிஞ்சிட்டாங்க, இடைஞ்சல் பண்ணிட்டாங்க
வரல அப்படின்னா நீ ஓம் பந்தியில ஓம் பிள்ளைய மட்டும் வச்சு கும்பிட்டுருவியா உன் சாமிய? ஓம் ஓம் பந்தியில உன் சாமிக்கு உறுத்தானவன் ஓம் பந்திக்குள்ள இருக்கானா இல்லையா?
சாமி. மாண்டு மடிஞ்சவங்க என்ன பண்ணிட்டாங்க சாமி, இந்த பெரியவங்களுக்கு பிள்ளை இருக்கக்கூடாது, நான் பாட்டுக்கு சொத்துக்கெல்லாம் ஆரோக்கியம் ஈடு போட்டு தாய் பெரியக்காவுக்கு பொங்கலும் செய்வாங்க தரேன்னு சொல்லி,
ஏ எவன் ஏ ஏ ஏ ஏய் ஈடு போட்டா நீ மட்டும்தான் பிள்ளையா?
இல்லை நாங்கள் இல்லை இரு எங்களுக்கு இருக்கு நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஈடு போட்டாங்களாம். பிள்ளையே இருக்கக்கூடாதுன்னா யாருமே இல்லை சாமி. வம்சத்தை த தரமட்டமாக்கி தரமட்டம் ஆக்கி நீ நீதி வழங்கிட்ட தாயி, தாய் பெரியக்கா நீ நீதி வழங்கிட்ட.
ஈடு போடுறத கேட்கிற வாசலா அது? என் தாய் அப்படிப்பட்டவளா? என் தாயி ஈடு போடுறதையோ மை என் தாயி ஈடு போடுறதையோ மை மந்திரத்துக்கோ கட்டுப்படுறவளா? நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
இல்லை சாமி, நீதான் எனக்கு இப்போ நல்ல உத்தரவு கொடு சாமி.
கூக்குரல் விட்டு சத்தம் போட்டு இந்த வாசல்ல நீ சத்திட்டீங்கன்னா அது அது வந்து எல்லாமே நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன் தாயி ஈடு போடுறதையோ மை மந்திரத்துக்கு கட்டுப்படுறவளா?
இல்லை நீ உன்னோட உன்னோட உத்தரவாதம் இருக்கிறேன் சாமி.
கேட்ட கேள்வி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலை, ரெண்டா மண்டையை உடச்சிருவேன். இப்ப ஏன் உத்தரவு?
இல்லை சாமி, உன்னோட உத்தரவு தான் உத்தரவு வந்துருக்கிறேன்.
நான் எப்போ உனக்கு உத்தரவு கொடுத்தேன்?
நீ உன்னோட இதில் தான், உன்னோட அந்த அனுகிரகத்தில் தான் அந்த பெரியக்கா தாய் பெரியக்கா.
பெரியக்கா என்ன சொல்லுச்சு? யாருமே வேண்டாம், நீ மட்டும் கும்பிட்றா என்னன்னு சொல்லுச்சா?
இல்லை சாமி, அப்போ நாங்கள் போய் கூப்பிட்டோம். நாங்கள் கூப்பிட்டோம், நாங்கள் வரல. ரெண்டு ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, வேறு யாருமே இல்லை.
ஒருத்தன் தானே இருக்கான், ஓராயிரம் பேர் இல்லைல்ல.
ஆமாம், நாங்கள் போய் கூப்பிட்டோம். இல்லை சாமி, இல்லை சார்.
அப்படி அனுசரித்து திருப்பி ஒரு தடவை போய் பேசு.
ஆ வீட்டில் போய் பேசணும் சாமி.
நான் சொன்னதை மட்டும் கேளுன்னு அனுசரித்து திருப்பி ஒரு முறை போய் இறங்கி போய் பேசு. அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ள எல்லாத்தையும் கொண்டனச்சு கொண்டு வந்து சேர்த்துறேன். வேற என்ன வேணும்?
வேற என்ன சாமி, பக்கத்து கரையில் உள்ளவங்க தான் இந்த கோயில் இடிக்கிற இடிக்கிறேங்கிறாங்க. அதுக்கு தான் நாங்கள் எனக்கு பாத்ரூம் வாதம் இருக்கிறோம்.
ஆமா, ஒரு கை தட்டினா ஓசை வருமாடா பேராண்டி? டேய், ஒரு கை தட்டினா ஓசை வருமா? நீ மட்டும் நின்னா பக்கத்துக்காரக்காரன் இல்ல, பக்கத்து ஊருக்காரனே உன் சாமியா ஏன் சாமின்னு சொல்லுவான். நீ ஒரு ஆள் நின்று அதை எதிர்த்து நிப்பியா? முடியாதுல்ல,
ஆளுக்கு சாமி, வாக்கு
முடியாதுல்ல. அப்ப ஒன்னோட ஒண்ணு சேர்ந்தாதானே அங்க அங்க நல்லது கெட்டது கலந்து செய்ய முடியும். அப்ப சேர்த்துக்கிறதுக்கு வழி விடுறேன், வழி விடுறேன்.
ஆ சரி சேர்த்துக்கிறோம். சரி சாமி,
சேர்த்துக்கிறதுக்கு வழி விடுறது இல்லாம கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுல எந்த ஒரு இணக்கமும் சுணக்கமும் இல்லாம, இணக்கத்துல சுணக்கம் இல்லாம சேர்த்துக்கணும். சரியா?
சரி சார். நான் சேர்த்து மனசு மனசு வேற ஒன்றும் பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்லா வந்தால் அப்போ மாற மாற மாட்டேன்.
வேற என்னுடைய இங்க எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் மாறி நடந்தா நானும் மாறி நடப்பேன்.
சந்தோஷமா சேர்த்துக்கிறேன் சாமி.
இது என் வாச நீதி, தெரிஞ்சுக்க.
சந்தோஷம் சந்தோஷமா இருக்கிறேன் சார்.
வேற என்ன வேணும்?
பிள்ளைங்க நல்லா படிப்பு வரணும் பிள்ளைகளை
கொடுக்கும்போது இந்த கவரை கொடுங்க,
அதை நான்
குழந்தைகளை காப்பாற்ற.
சின்னதாக அதில் போட்டுக்குவாங்க.
சகலத்தையும் கொடுத்துட்றேன். வேற
வேற நீங்க தான் சாமி எனக்கு துணையா நின்று போகணும் சாமி.
அப்படி இல்லைண்ணே, அவங்க என்ன பண்ணுவாங்க, போய்ட்டு பிடிச்சிட்டு அப்படியே போயிடுறாங்க. மொதல் அப்படி தான் போட்டு.
ஏ கனிசாம்பா ஓ ஓ பூஜாரிக்கு போகட்டும். சரியா?
சரி சாமி.
நான் சொன்ன செயலை மேற்கொள்ளு.
சரி சாமி.
சரியா?
சரி.
அப்படி அப்படி ஒரு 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 மூணு மூணு மந்தைக்கு என் மந்தைக்கு வந்துடு.
சரி சாமி.
சரியா?
ஆ.
அதுக்கப்புறம் உனக்கு விட என்னங்கிறத சொல்கிறேன்.
சரி சாமி.
சரியா?
ஆ.
ஏத்தி வா. மாண்டு மயிலோகம் போனவனுக்கு அன்னம் போடாமல் இருக்கு. அன்னம் சரிவர போகலை. உனக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சாமி.
உன் அப்பன் பாட்ட வழியில் மாண்டு மயிலோகம் போனவனுக்கு அன்னம் சரிவர போய் சேரலை.
சரி சாமி.
அன்னத்தை வழிமுறையோடு போடு, இல்லைன்னா அடி விழுவும். இன்னும் கீழே இறக்கம் கீழமாக தான் போகும். நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் சாமிக்கு அடுத்து இந்த ரெண்டு
அது என்ன சாமி, நீங்கள் சொல்லுங்கள் சாமி, என்ன செய்யணும்?
மாண்டவனுக்கு என்ன செய்யணும்? என்கிட்ட என்ன கேள்வி கேட்குற?
பெரிய காந்தியம்மன் இருக்கும்.
உனக்கு தெரியாதா? வாய் இவ்வளோ பேசுகிற, உனக்கு மாண்டவனுக்கு என்ன பண்ண தெரியுமா தெரியாதா?
சாமி கும்பிட்டுட்டு தானே சாமி இருக்கோம் வருஷம் வருஷம்.
இவன் எனக்கு எனக்கு அண்ணன் சரிவர போகலாங்கிறனே, மாண்டவன் கண்ணீரும் கம்பளையமா நிற்கிறாங்கிறனே.
மாதம் மாதம் அமாவாசை விரதம் பிடிச்சி செய்கிறோம், தை மாதம் கும்பிட்றோம், எல்லாமே செய்கிறோம் சாமி.
வருஷத்தில் ஒரு நாள் அன்னம் போடுற நாள்னு ஒன்று இருக்கும். அப்போ அப்படி அப்படி ஒருத்து ஒரு ஒரு உறவு விடாமல் நின்று அப்படி அப்படி எப்படி கன்னி தெய்வத்தை கையெடுத்து கும்பிடுவியோ அதுபோல் மாண்டவனையும் கையெடுத்து கும்பிட்டு அன்னம் போட்டு வரணும். புரியுதா? அதில் ஒரு உறவு நின்னாலும் அவன் கண்ணீர் கம்பளையமா நிற்பான். உன்னுடைய ஏற்ற இறக்கங்கள் கூடிக்கிட்டே போகும், என்னையே கேட்காது. சரியா? போகலாம்.